எத்தனை கைகள் உன்னை கீழே தள்ளிவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது. அமைதியான கடல் ஆழம் இல்லாதது போல தான் தோன்றும். அதுபோல பொறுமையான மனிதன் பலம் இல்லாதவன் போல தான் தோன்றுவான். எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். நோய் இல்லை என்று மனதில் உறுதி செய், மனம் போல் உடல் அமையும். நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல் தீர்மானிக்கிறது. காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் வாழ்வை இனிமையாக மாற்றும். உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பது தான் நம்முடைய முட்டாள்தனம். செய்யும் செயலில் முழு கவனம் செலுத்தினால் அடுத்தவரை குறை சொல்ல நேரமும் இருக்காது, மனமும் விரும்பாது. அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். முயற்சிகளை தொடங்கும் போதே பயத்தை கொன்றுவிடுங்கள், இல்லையெனில் பயம் நம் முயற்சிகளை கொன்றுவிடும். நேற்று மற்றும் நாளையை மறந்துவிட்டு இன்றைய பொழுதை அனுபவிப்பதே உண்மையான மகிழ்ச்சி. வெற்றி கூட நிரந்தரம் அல்ல என்ற போது தோல்வியும் அப்படித்தான், எதுவும் நிரந்தரம் அல்ல. எதிர்த்து வாழு, ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து வாழாதே. எல்லோரிடமும் பேசி புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். சில நேரங்களில் எதிரில் நிற்பது எருமையாக இருக்கலாம். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைத்தால் மரியாதை போய்விடும், கூட்டினால் மதிப்பு இல்லாமல் போய்விடும். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே சில மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான்.